Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back R K Home Recipes.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் Soya Chunks அப்படின்னா மீல் மேக்கர், அதை வச்சு ஒரு சூப்பரான வறுவல் எப்படி பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். இந்த மீல் மேக்கர் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்க்குறது மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே நம்ம மட்டன் டேஸ்ட் தான் இருக்கும். ஏன்னா இதில் ப்ரோட்டீன் இருக்குது. மட்டன் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிட்டா ப்ரோட்டீன் கண்டென்ட் நம்ம உடம்புல ஆட் ஆகிக்கிறோம். இந்த மீல் மேக்கரை வச்சு இது மட்டும் இல்லைங்க, இதை வச்சு பல ரெசிபிஸ் நம்ம பண்ணலாம். வர வாரங்களில் நம்ம சேனல்ஸ்லேயே வந்து அடுத்தடுத்து இந்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அதில் ஆளுன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம meal maker Fry பண்ணுறதுக்கு நான் நூறு கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். மீல் மேக்கர் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குவோம். இந்த மீல் மேக்கரை ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கை வச்சோ நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. இது ஒரு கால் மணி நேரம் ஊறணும். அதுக்காக ஒரு மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த ஊறின மீல் மேக்கரை அவிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு கடாயில் இதை அப்படியே தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்கக்கூடாது. இது குக் ஆகிறதுக்கு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மீல் மேக்கரில் உள்ள தண்ணியை ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வறுக்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்குச்சுனாலே போதும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க.
இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கிறேன். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். போன வீடியோ நீங்கள் பார்க்கல, மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஃபுல்லாக வதங்கணும் தேவையில்ல, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம அவிச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்துக்குவோம். நான் இன்றைக்கி பெரிய சைஸ் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இதிலே சின்ன சைஸ் மீல் மேக்கரும் கிடைக்கிது. நீங்கள் அதை கூடவே இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா எல்லாமே மீல் மேக்கரோட கோட்டாகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இது வரைக்கும் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சால்ட்டே சேர்க்கலை. அது ஏன்னா நம்ம எவ்வளோ சால்ட்டு போட்டாலும் அது மீல் மேக்கர் வந்து உறிஞ்சி வச்சுக்கிறோம். எப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தாலும் நம்ம பண்ணுற டிஷ்ஷில் உப்பு வந்து இல்லாத மாதிரி தான் தெரியும். அதுக்காக நம்ம கடைசியாக வந்து சால்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கணும். நம்ம டிஷ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்குவோம். இன்றைக்கி நம்ம சேனலோட cooking tips என்னென்னா, நம்ம எந்த கிரேவியை குக் பண்ணாலும் உப்பு ஜாஸ்தியாக போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பத்து மீல் மேக்கரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம எக்ஸஸாக இருக்க எல்லா சால்ட்டையும் வந்து அதை வந்து உறிஞ்சிரும். ஸோ வந்து நம்ம கிரேவி வந்து கரெக்டான சால்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீல் மேக்கரை வச்சு ஒரு சூப்பரான வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்த்தோம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்கே ஹோம் ரெசிபீஸ்க்கு Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போட ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான ரெசிபிஸ் வேணுன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் எல்லாருமே கண்டிப்பாக வேக்சினேட் பண்ணிடுங்க. சேஃபாக இருங்க, ஜாலியாக சமைங்க, டேஸ்ட்டாக சாப்பிடுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Kavitha Rajkumar. Thank you for வாட்சிங்.